ஒரு பெரிய தொழிலதிபர். தினம் தினம் பல பல ரூபத்தில் பல பல பிரச்சனைகள், தொழிலில் போட்டிகள் ஒரு புறம், அரசாங்கத்தின் நெருக்கடிகள் ஒரு புறம், தொழிலாளர்கள் புரட்சி ஒரு புறம் என அத்தனை பிரச்சனைகளையும் சிரித்த முகம் மாறாமல் எல்லாவற்றையும் எளிதாய் சரி செய்யும் அவரது திறமையைக் கண்டு அவரது பிஏ, அதெப்படி சார், ஆளுக்காள் வந்து ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் எல்லாவற்றையும் எப்படி சிரித்த முகம் மாறாமல் டென்ஷனாகாமல் சரி செய்து விடுகிறீர்கள் என கேட்கின்றார். தொழிலதிபர் மெலிதாக புன்னகைத்தபடியே, என் தந்தைதான் எனது குரு. அவர் கற்றுத்தந்த பாடம்தான் இது. அவர் ஒரு ஜவுளி கடையில் சேல்ஸ்மேனாக வேலை பார்த்து வந்தார். வாடிக்கையாளர்கள் அந்த துணியை எடுத்து காட்டுங்கள், இந்த துணியை எடுத்து காட்டுங்கள் என கூறி ரேக்கில் இருக்கும் அத்தனை துணிகளையும் எடுத்து டேபிளில் குவித்து வைத்துவிட்டு அதில் தொண்ணூறு சதவீதம் பேர் எதையுமே வாங்காமலேயே கூட சென்று விடுவார்கள். ஆனால் என் தந்தையோ அதை எடுத்து மடித்து ரேக்கில் அடுக்குவதில் ஒரு நாளும் சோர்வடைந்தோ முகம் சுளித்தோ நான் பார்த்ததே இல்லை. ஏம்பா உனக்கு கோபமே வராதா என கேட்டால், கலைப்பது அவர்கள் வேலை, மடிப்பது என் வேலை, வேலை பார்த்தால் தானே சம்பளம் என சிரித்து கொண்டே கூறுவார். இன்று நான் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிவிட்டாலும் என் தந்தையின் வேலையைத்தான் வேறு ஒரு ரூபத்தில் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றார். மனிதர்கள் எப்படியும் நடந்து கொள்ளலாம், சூழ்நிலை எப்படியும் திசை மாறலாம். அதை சரி செய்வது, நேராக்குவது, அழகாக்குவது என்பது ஒரு கலை.